எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, இன்னைக்கு அநேக சூழ்நிலையினால தள்ளப்பட்டு எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நீ தனிமையில தவித்து கொண்டிருக்கிறதை ஒருவேளை மனுஷன் பார்க்காம இருக்கலாம், ஒருவனுடைய கணவரோ பிள்ளைகளோ மனைவியோ யாரும் பார்க்காம இருக்கலாம். ஆனா உன்னை படைத்த இயேசு பார்த்து கொண்டிருக்கார். நீ படுகிற அவஸ்தை, நீ படுகிற வேதனை, நீ தவிக்கிற தவிப்பை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். உன் பாரத்தெல்லாம் நீ கர்த்தர் மேல வச்சு விடு. எதை குறித்து கவலைப்படாத. கர்த்தர் உன்னை நடத்துகிற விதம் பயங்கரமா இருக்கும் பிரியமானவர்களே. ஆகவே என்னை விசாரிக்க யாருமே இல்லை, என்னை ஆதரிக்க யாருமே இல்லை அப்படி சொல்லி நீ தவிக்கக்கூடாது. வேதம் சொல்லுற இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நம்ம கற்றுத்தருது பிரியமானவர்களே. ஆகவே கவலை கண்ணீரெல்லாம் நீங்க ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுத்துருங்க. நீங்க ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனையில இருந்து, உங்க போராட்டத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க அவர் போதுமான தேவனா இருக்கார். ஆகவே நீங்கள் யாவரும் மனமகிழ்ச்சியாய் ஆண்டவர் சமூகத்துல வேண்டுதலோடு கூட காத்திருங்க. கண்டிப்பா கர்த்தர் உங்களுக்கு விடுதலை செய்வார். God bless you.